எத்தனையோ கோயில் அன்னதானத்தை பார்த்துருக்கோம், சாப்பிட்ருக்கோம். ஆனால் இவங்க என்னங்க ஒரு அன்னதானத்தை கல்யாண சாப்பாடு ரேஞ்சுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருந்தேன். ரீசெண்டாக கும்பாபிஷேகம்லாம் நடந்துச்சு. நிறைய ரினோவேஷன் ஒர்க்ஸ் கோயிலில் நடந்திருக்கிறதா சொன்னாங்க. போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது நிறைய விஷயங்கள் மாறி இருக்குங்க. தரிசனம்லாம் முடிச்சுட்டு நேராக அன்னதான ஹாலுக்கு போயாச்சு. அன்னைக்கு ஒரு கூட்டமான நாளுங்கிறதுனால க்ரௌடு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. புது அன்னதான ஹால் கட்டியிருக்காங்க. இதில் வந்து நிறைய பேர் அகாமடேட் பண்ணுற அளவுக்கு நல்லா கிராண்டாகவே இருந்துச்சு. இதுவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தப்பெல்லாம் ரொம்ப சின்ன ரூமில் கொஞ்சம் பேர் மட்டுமே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் எங்களுக்கு சாப்பிட்ற பந்தி கிடச்சிது. பட் அவ்வளோ கூட்டத்தையும் அன்றைக்கி செமையாக ஹேண்டில் பண்ணாங்க. இந்த அன்னதான ஹால் பார்த்தீங்கன்னா நிஜமாலே நல்லா பெருசாக இருந்துச்சு. கீழே மேலேன்னு ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு 500 பேருக்கு மேலே ஒரே டைமில் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அறுபடை முருகன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த அன்னதான வசதி இருக்குது. அதுவும் மற்ற ஊர்களில் இருக்கிற மாதிரி பிளேட் சாப்பாடு இல்லாமல் இலை போட்டு தான் சாப்பாடு போடுவாங்க. நிறைய தடவை இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அத்தனை தடவையும் இந்த இலை நிறையிற அளவுக்கு அவ்வளோ வெரைட்டி இருக்கும் சாப்பாட்டில். கூட்டில் ஆரம்பித்து அடுத்து பாயாசம், அப்பளம், அப்புறம் வயிறு நிறையிற அளவுக்கு நல்ல குவான்டிட்டியில் சாப்பாடு எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பொரியல், அருமையான சாம்பார், கல்யாண மத்திய விருந்துக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மீல்ஸு. அவ்வளோ நேரம் க்யூவில் லைனில் நின்னதுக்கு செம்ம சூப்பரான சாப்பாடு. லாஸ்ட்டில் கொஞ்சம் ரசம், எண்டிங்கில் கொஞ்சம் மோருன்னு சிறப்பாக முடிஞ்சது. அடுத்த முறை திருச்செந்தூர் கோயில் போனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் ஆல்ரெடி திருச்செந்தூர் கோயில் பக்கம் போகிறவங்களுக்கு இதோட அருமை கண்டிப்பாக தெரியும். அதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.